வெறும் 100 ரூபாய்க்கு 20 நாட்டு சாமந்தி வாங்கினீங்கன்னா 20 நாட்டு சாமந்தி ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. அதுவும் 6 டிஃப்ரெண்ட் கலரில் கொடுக்குறோங்க. இன்கேஸ் உங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மோர் தென் 10,000க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து ஆர்டர் வந்து டிஸ்பேச் பண்ணியிருப்போங்க. இன்கேஸ் உங்களுக்கெல்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த WhatsApp நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். அந்த கேட்லாகில் ஸ்டார்டிங்லேயே இந்த ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். 20 நாற்று வாங்கினீங்கன்னா 20 நாற்று ஃப்ரீ அப்படின்ற ஆஃபரில் வந்து போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சாமந்தி. ஒரு தடவை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாலே அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கட்டிங்ஸை எடுத்து நீங்கள் வந்து புதுசாக வந்து செடியை வந்து உற்பத்தி பண்ணிக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெனிஃபிட் இருக்கக்கூடிய பிளான்ட் தான் இது. மற்ற ஹைப்ரிட் பிளான்ட்னா தான் வந்து பார்த்திங்கன்னா சீசனில் வைக்கும். பட் இந்த பிளான்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து நீங்கள் நிறைய பிளான்ட்டெல்லாம் உருவாக்கிக்கலாம், நீங்களே பதியம் போட்டுக்கலாம். ஸோ வந்து அந்தளவுக்கு பெனிஃபிட் இருக்கக்கூடிய இந்த நாட்டு சாமந்தி வெரைட்டி நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு 20 சாமந்தி வாங்கினீங்கன்னா 20 நாட்டு சாமந்தி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து கொடுக்குறாங்க. மொத்தம் 40 நாட்டு சாமந்தி கிடைக்கும். நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்குங்க. கேட்லாக் ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்ககிட்ட என்னென்ன பிளான்ட் வந்து அவைலபிள் இருக்குது அப்படின்னு வந்து தெரியும். ஸோ இந்த ஒரு WhatsApp நம்பரை சேவ் பண்ணிக்காங்க. டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு WhatsApp நம்பரை சேவ் பண்ணிக்காங்க. நம்பரை சேவ் பண்ணிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். நம்மளோட JSR HI-TECH நர்சரியில் டெய்லியுமே பிளான்ட்லாம் எந்த அளவுக்கு வந்து டிஸ்பேச் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆகட்டும், யூடியூப் பேஜ் ஆகட்டும், டெய்லியுமே அதனுடைய அப்டேட் வந்து போடுறோங்க. நீங்கள் கண்டினியூஸாக பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நான் ஸ்டாப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டே இருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10,000 பேருக்காவது இந்த நாட்டு சாமந்தி வந்து சேல் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் இந்த ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கும் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிய வரும். இந்த அளவுக்கு வந்து கம்மி விலையில் வந்து பார்த்திங்கன்னா யாருமே தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு 40 நாற்று வந்து தமிழ்நாட்டில் கொடுக்குறோங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் வெளியில் எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு நாற்றோட ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா 15 ரூபா இந்த ரேஞ்சில் வந்து சேல் பண்ணுவாங்க. பட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்றோட காஸ்ட்டு வெறும் 2 ரூபா 50 பைசா தான் வருது. இன்கேஸ் உங்களுக்கும் இந்த நாற்றெல்லாம் வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.